ஓம் அஸ்வனகலசம் பிரதிஷ்டரூபம் சக்தி தியான ஸ்வரூபம் ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அனுகிரக பிராப்தம். சண்முகநாத பரமகுருவள்ளி தேவானை சுபலட்சணாம் சண்முகார்த்த பரமகுரு வேத வேதாய நமோ தேவோ விக்னேஸ்வர பாதபங்கஜம் சர்வனுகிரகமூர்த்ததாயே நமோ நமஸ்துதே. தேவவித்தகாயோ உத்தியோகஸ்தானபலசித்தைதௌ பக்தஜனானாம் இணையதள பக்த ரூப சஞ்சாரக அனுகிரகாத்த குருமூர்த்தௌ சண்முகார்த்த அனுகிரகாயே பட்சி தீட்சாம் ஊர்மதீட்சாம் மட்சதீட்சாம் அண்டஜாம் ஸ்வேஜிதாம் சர்வரூபகாருண்யாய பக்தாய விவாக சுபமுகூர்த்த அனுகிரக பிராப்த சித்தைத்தௌ விரைந்து விவாக தடை நிவாரண சர்வதோஷ நிவாரணம் அனுகிரகார்த்த பக்தஜனானாம் செவி சஞ்சாரகாயே கர்மார்த்த நிவர்த்தன காரிய அனுகூல சித்தைத்தௌ. ஓம்காரநாதாய உத்தியோகஸ்தான பல பூஜாம் கரிச்சயே பாசாய பாசநாதாய தேவோம் சூர்யாய சூரியதேவாய அனந்தாய நம தேவாய நம ஓம் தேவவித்தகஸ்தியாய மந்திரநாதாயாம் பிதாகரண பித்ருநாதஸ்தியாய மந்திரதேவோ சர்வனுகிரக வியாபார தொழில் உத்தியோகஸ்தான பலம் சித்தைத சித்திகராய நமோ மூஷிகத்யாய மந்திரதேவோ அனுகிரக அகடநாயகாய விகட சக்கரநாயகாய நமோ சக்கரதாரிணே வாபனாத்யாய ரூபசஞ்சாரக நாயகா வசம்பாவோ மைம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கமோ கணபதயே அரசித்தி சர்வதேவதாபியாயே சதுர்த்தி கிருதயானந்த தசமதீபார்த்தன அனுகிரகார்த்த பரம உத்தியோகஸ்தான பல சித்தைத்தோம்.
பாலக பாலகை சர்வ நட்சத்திராதிபத்தியம் சர்வ ராசி ஆதிபத்தியம் சர்வ லக்னாதிபத்தியம் சர்வ திசாதிபத்தியம் சர்வ கிரகதாத்தியாத்தியாபத்தியம் தேவதேவாம் உத்தியோக வியாபார தொழில் ஸ்தானதலம் விவாக சுபமுகூர்த்த சர்வ கிரக தோஷதா அனுக்கிரக நிவாரணத்யாய மந்திரோ விவாக சுபமுகூர்த்த சித்தைத்தம் தனுராதாயாம் மந்திரம் மங்களத்தியாயாய மந்திர பிரகஸ்பதயாத்தியாய மந்திர சத்யபூர்வன்யாய அருவு மந்திர தேவோ விவாக சுபமுகூர்த்த தேவாயாம். ஓம் காராயானந்தா வித்யாகாரகஸ்யாய மந்திர நிந்தீட்சண்ய நிவாரணோ நின் சுபிழ்பார்வாத்யாய மந்திர அனுகிரக சித்தைதோ. ஓம் பிரகஸ்பதயஸ்யாய மந்திர அனுகிரகம் உத்தியோக தொழில் ஸ்தானபல வசீகரண பரீட்சையாத்தியாய மந்திர ஜெய்வி பவ தேவதேவாய நமோ விபாக பக்த ஜனானாம் சர்வ கோத்திரனுகிரக சித்தைத்தம். ஓம்காரம் விதம் தேவம் பிரகஸ்பதயே நமோ. ஓம்கார வித்தகஸ்யாய மந்திர ஞானகாரகாம் ஞானபூர்வம் நியாய மந்திர தேவோ சூலபரதாயானந்த பவித்ரம் சித்திரகுப்தத்யாயாம் சித்திகராயாம் நம. ஓம் தேவோ கலஸ்திராதிபத்யாய நமோ தேவோ விவாக சுப முகூர்த்த சக்தி சித்தைத நமோ நமஸ்துதம். பாசரூபாய நமோ தேவோ சூர்யாய அனுகிரகார்த்த பரமகுருநாதாத்யாய தகப்பன் சுவாமியாத்யாய மந்திர பிதகரணாத்யாம் அனுகிரகாய சர்வதேவாய உத்தியோகஸ்தானபலம் தேவவித்தகாய தொழில் வியாபாரஸ்தானபலத்யாய மந்திர விவாக சுபமுகூர்த்த அனுகிரகாத்யாய பிரகாசாம். ஓம் மந்த பிரபுபந்தனீம் காகத்வஜத்யாய மந்திர தேவோ யமகிருதயானந்தநாயகஸ்யாய மந்திர நிந்தீட்சண்ய நிவாரண தேவாய சர்வனுகிரக பிராப்த சித்தைத்தம் பிறந்து விவாக சுபசித்தைத்தம் நமோ பாலக பாலகி அனுகிரக சஞ்சாரக நிவாரய நிவாரயம் ஊம் பட் ஸ்வாஹா. தேவவித்தகஸ்தியாய சோமானந்தாய நமோ தேவோ பத்மபூஷணாதிபத்திய சுரூபரூப சஞ்சாரகாயே சோமதேவானின் அனுகிரகாய மந்திர ரூபே தத்யாய புருபச்சே விவாக சுபமுகூர்த்த அனுகிரக சித்தைத்தனின் தடை நிவாரணம் அனுகிரக பிராப்த சித்தைத்தோ.
சர்வபூர்வாங்கதம் தேவோ சோமானந்தா பவித்ராத்யாய மனஹஸ்வராமி திக்தாய வசி அத்திக்தாய வசி வசிகரண உத்தியோக தொழில் ஸ்தானபலம் வியாபார சித்தைத்தம் வத்யாய மந்திரரூப விபாக சுபசித்தைத்த மனஹஸ்வராசி சத்யபூர்வங்காய ஆதித்யம் இதய சோமவர்த்தன்ய வசீம் மங்களகாரகாத்யாய மந்திர வீர்யாய பிரதயானந்த சண்முகார்த்த பரமனிக ரூபா அங்காரகா நின் தோஷ நிவாரணம் நின் தோஷ நிவாரணம் விவாக சுபமுகூர்த்தம் அப்பத்யாதராயே சர்வரூபாய நமோ. விவாக சுபமுகூர்த்தம் விரைந்து தேவோ நின் தீட்சண்ய நிவாரணம் சுபபார்வை அனுகிரகார்த்தாய மந்திர பௌமானந்தா சண்முக பரமகுரு ஆர்த்த மந்திர தேவாயோ நமோ நமஸ்துதே அனுகிரகாம். ஓம் யோகராசத்யாய மந்திர ரூபே மோட்சகாரத்யாய மந்திர ரூபே யோக பரிபாலன சர்வீஸ்வரஸ்தியாய மந்திர ராகு கிரகதேவாய மந்திரநாயகா நின் தோஷ நிவாரண பாலக பாலகியாஸ்தியாய மந்திர சுபமங்களம் சுபமங்கள மாங்கல்யம் சித்தைதாய தமோ தேவோ ரட்சகம் ரட்சகம் ராகரீகரூக மந்திர பிரபோயாயனந்த பிரபவாய பிரபவம் பிரபவதேவஸ்தியாய மந்திர ராகுநாதாய அனுகிரக பிராப்த சித்தைத்தோ சர்வதோஷ நிவாரணத்யாய மந்திர நின் அனுகிரக உத்தியோக ஸ்தானபல சித்தைத்த வியாபார அனுகூல சித்தைத்த தொழில் யோக சித்தைத்த தேவதேவா விவாக நின் தீட்சண்ய பார்வை நிவாரண தியாய மந்திர அனுகிரக பிராப்தம் விரைந்து விவாக சுபகாரிய சுபஜடங்கு சித்தைத்தம் நமோ தேவா. நவகிரகார்த்த மந்திர பூர்வன அனுகிரகாய திக்கு பாலகம் சர்வ தீர்த்தாபிஷ்டம் சர்வ பஞ்சபூதத்யாய மந்திர சர்வ அதிதேவதாம் பிரதிதேவதாம் உபரி தேவதாம் மந்திர தேவதாம் தந்திர தேவதாம் அனுக்கிரக தேவதாம் அத்திய பூர்வன்யாய சர்வ திசாநாதத்யாய நட்சத்திராதிபதி கிரகாதிபதி ஆத்யாய மந்திர ராசியாதிபத்யாய சர்வ பாத்யாய மந்திர ரூபே நேத்ரே நேத்திர தீட்சதஸ்யாய பூர்வே அனுகிரகாயின சஞ்சாரக சகல சௌகர்ய சத்யாம் பூர்வன பிரார்த்தனாம் சத்யாம் தேவதேவா லிகிதத்யாய ரூபம் சர்வ ஆதித்யாயாः சோமத்யதஸ்யாः சர்வ ஆத்ம மனோகாரக வசி பூர்வன்யாம் சாம் சதஸ்யாம் ஸ்ரீம் ஓம் அனுகிரகாயஸ்ததாஸ்து. ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி.